சென்னை எழிலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையை ஆய்வு செய்த பின்னர் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டதே அதீத மழைக்கு காரணம் என்று தெரிவித்தார். அன்புமணி வசம் சென்ற பா.ம.க.வை மீட்டெடுப்பதற்காக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் குழு ஒன்றை அமைத்துள்ளார். இந்த குழுவில் ஜி. கே. மணி, சதாசிவம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ஜி. கே. மணி தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த குழு பா.ம.க.வை மீட்க நீதிமன்றங்களில் சட்ட போராட்டங்களை நடத்தும் பணியை மேற்கொள்ளும். மதுரையில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த பா. ஜ. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை எங்கள் கட்சியில் இருப்பவர். கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர். அவர் தனிக்கட்சி ஆரம்பிக்க மாட்டார். எவ்வளவு பிரச்னைகள் வந்தாலும் எடப்பாடி தலைமையில் ஆட்சி என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். இந்தியாவில் விற்பனையாகும் அனைத்து மொபைல் போன்களிலும் சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை உத்தரவிட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இதுகுறித்து விளக்கமளித்த மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, இந்த செயலியை நீக்க விரும்பினால் அதை நீக்குங்கள். நீங்கள் அதை பயன்படுத்த விரும்பவில்லை என்றால் அதை பதிவு செய்யாதீர்கள். நீங்கள் செயலியில் பதிவு செய்தால் அது செயலில் இருக்கும். நீங்கள் அதை பதிவு செய்யாவிட்டால் அது செயலற்றதாகவே இருக்கும் என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் இரண்டாம் நாள் கூட்டம் இன்று அமளியுடன் தொடங்கியது. அப்போது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் மக்களவை மற்றும் மாநிலங்களவை ஆகிய இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தெஹ்ரீக்-இ இன்சாப் கட்சி தலைவருமான இம்ரான்கானுக்கு ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ராவல்பிண்டி நகரில் இம்ரான்கான் கட்சியினர் பெரிய அளவில் போராட்டம் நடத்த திட்டமிட்டனர். இதையடுத்து ராவல்பிண்டியில் நாளை வரை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அர்ஜென்டினா கால்பந்து ஜாம்பவான் லியோனல் மெஸ்ஸி டிசம்பர் பதிமூணாம் தேதி ஐதராபாத் வருகிறார். அரசு பள்ளி மாணவர்களுடன் கால்பந்து விளையாடுகிறார். இந்நிலையில் மெஸ்ஸியுடன் பிரெண்ட்லி மேட்ச் விளையாடுவதற்காக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இரவு நேர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகியுள்ளது. சையத் முஷ்டாக் அலி கோப்பை தொடரின் இன்றைய போட்டியில் மகாராஷ்டிரா அணிக்கு எதிரான போட்டியில் அதிரடியாக விளையாடிய பீகார் அணி வீரர் வைபவ் சூரியவன்சி அபார சதமடித்து அசத்தினார். இதன் மூலம் சையத் முஷ்டாக் அலி கோப்பை தொடரில் இளம் வயதில் சதம் விளாசிய வீரர் என்ற பெருமையை வைபவ் சூரியவன்சி படைத்துள்ளார்.